அனைத்து நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி பார்த்தோம்னா ஒரு அருமையான சூப்பரான வின்னிங் வந்திருக்கு. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அதாவது பெருக்கல் முறையில் 237 பெருக்கல் 438 இதை கால்குலேட் பண்ணோம்னா 103 இதில் இருந்து கன்ஃபார்மாக வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி 0 பார்த்தோம்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் 0 20 0 பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு அக்ஷயா லாட்ரியில். அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, அதாவது பெருக்கல் முறையில் 946 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதாவது மந்த்லி சார்ட்லேருந்து வின்வின் லாட்ரி தனியாக பிரித்து எழுதி அதோட வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். பெருக்கல் முறையை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பெருக்கல் முறையில் அதாவது 599 பெருக்கல் 946 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 599 பெருக்கல் 946 இதை கால்குலேட் பண்ணோம்னா 566 654. இதில் கடைசியில் இருக்கிற 3 நம்பர் 654 நோட் பண்ணிக்கிறோம். அதாவது 566 654. இதில் கடைசியில் இருக்கிற 3 நம்பர் 654. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 441. நாலாம் நம்பர் ஏபி ரெண்டுலேயுமே ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு. 441 பெருக்கல் 946 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 441 பெருக்கல் 946 இதை கால்குலேட் பண்ணோம்னா 417 186. இதில் கடைசியில் இருக்கிற 3 நம்பர் 186 நோட் பண்ணிக்கிறோம். 186. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 063. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு. 063 பெருக்கல் 946 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 063 பெருக்கல் 946 இதை கால்குலேட் பண்ணோம்னா 595 98. இதில் பார்த்தோம்னா கடைசியில் இருக்கிற 3 நம்பர் 598 நோட் பண்ணிக்கிறோம். 598. அடுத்து பார்த்தோம்னா 010 பெருக்கல் 946 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 010 பெருக்கல் 946 இதை கால்குலேட் பண்ணோம்னா 946 0. இதில் கடைசி இருக்க 3 நம்பர் 460 நோட் பண்ணிக்கிறோம். 460. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 226. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது சி போர்டில் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு. 226 பெருக்கல் 946 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 226 பெருக்கல் 946 இதை கால்குலேட் பண்ணோம்னா 213 796. இதில் கடைசியில் இருக்க 3 நம்பர் 796 நோட் பண்ணிக்கிறோம். 796. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 468. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 468 பெருக்கல் 946 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 468 பெருக்கல் 946 இதை கால்குலேட் பண்ணோம்னா 442 728. இதில் கடைசியில் நம்பர் 728 நோட் பண்ணிக்கிறோம். 728. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 912. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 912 பெருக்கல் 946 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 912 பெருக்கல் 946 இதை கால்குலேட் பண்ணோம்னா 862 752. இதில் கடைசியில் இருக்க நம்பர் 752 நோட் பண்ணிக்கிறோம்.
752. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது 477. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. 477 பெருக்கல் 946 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 477 பெருக்கல் 946 இதை கால்குலேட் பண்ணோம்னா 451 242. இதில் கடைசியில் நம்பர் 242 நோட் பண்ணிக்கிறோம். 242. அடுத்து பார்த்தோம்னா 971 பெருக்கல் 946 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 971 பெருக்கல் 946 இதை கால்குலேட் பண்ணோம்னா 918 566. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் 566 நோட் பண்ணிக்கிறோம். 566. அடுத்து பார்த்தோம்னா 099 பெருக்கல் 946 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 099 பெருக்கல் 946 இதை கால்குலேட் பண்ணோம்னா 936 54. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் 654 நோட் பண்ணிக்கிறோம். 654. அடுத்து பார்த்தோம்னா 773 பெருக்கல் 946 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 773 பெருக்கல் 946 இதை கால்குலேட் பண்ணோம்னா 731 258. இதில் கடைசி இருக்கும் நம்பர் 258 நோட் பண்ணிக்கிறோம். 258. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 959. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 959 பெருக்கல் 946 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 959 பெருக்கல் 946 இதை கால்குலேட் பண்ணோம்னா 907 214. இதில் பார்த்தோம்னா கடைசியில் இருக்க நம்பர் 214 நோட் பண்ணிக்கிறோம். 214. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 100. ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 100 பெருக்கல் 946 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 100 பெருக்கல் 946 கால்குலேட் பண்ணோம்னா 946 00. இதில் கடைசியில் இருக்க நம்பர் 600 நோட் பண்ணிக்கிறோம். 600. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 764. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 764 பெருக்கல் 946 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 764 பெருக்கல் 946 இதை கால்குலேட் பண்ணோம்னா 722 744. இதில் கடைசி நம்பர் 744 நோட் பண்ணிக்கிறோம். 744. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 765. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு. 765 பெருக்கல் 946 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 765 பெருக்கல் 946 கால்குலேட் பண்ணோம்னா 723 690. இதில் கடைசியில் இருக்க நம்பர் 690 நோட் பண்ணிக்கிறோம். 690. இதில் இருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா அதாவது 25/3/2024 ட்ரா பார்த்தோம்னா வின் வின் 762வது ட்ரா. ஓல்டு செல் பார்த்தோம்னா 765. ஓல்டு செல்லையும் ட்ரா நம்பரையும் வச்சு வின் வின்னோட கெஸிங் எப்படி எடுக்கலாம்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் பார்த்தோம்னா 795, பி போர்டில் பார்த்தோம்னா 184, சி போர்டில் பார்த்தோம்னா 043. அடுத்து பார்த்தோம்னா பெஸ்ட் பாக்ஸ் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 710 984 543 580 783. அடுத்து பார்த்தோம்னா 914 583 740. அடுத்து பார்த்தோம்னா 944, 514. அடுத்தது 980. அடுத்தது 584. அடுத்தது 514. அடுத்து பார்த்தோம்னா 713, 510. இதில் பார்த்தோம்னா ஒரு குறிப்பிட்ட 5 நம்பர்லேருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. 984, 543, 580. அடுத்து பார்த்தோம்னா 740. அடுத்து பார்த்தோம்னா 914. இந்த குறிப்பிட்ட 5 நம்பர்லேருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. அடுத்தது AB board, BC board, AC board. AB போர்டில் பார்த்தோம்னா அதாவது 71, 98, 54, 58, 51, 94. பிசி போர்டில் பார்த்தோம்னா 44, 10, 84, 43, 40, 83. ஏசி போர்டில் பார்த்தோம்னா 70, 94, 53, 50, 74, 93. ஆல் போர்டில் பார்த்தோம்னா 6, 9, 0. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.